உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னி ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது நட்பு அப்படிங்கிறது கட்டாயம் வருங்க. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. புது நபர் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில் வருவதை இந்த ஆண்டு கண்டிப்பா பாசிட்டிவா இருக்குமா இல்லை நெகட்டிவா இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா எந்த மாதிரி நபர் வருகிறார், கண்டிப்பாக அது கன்னிராசினியர்களுக்கு தேவையான ஒன்றா இல்லை என்ன காரணம்னா, உறவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எந்த உறவும் உங்களுக்கு சந்தோஷம் தரல. உறவா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், உங்களை தூக்கி எறிஞ்சுதான் போயிருக்காங்களே தவிர சந்தோஷத்தை கொடுத்ததே கிடையாது. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக இந்த ஆண்டின் பிற்பாதியில் வரப்போகுதுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில பாசிட்டிவா நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த உறவு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உன்னதமான உறவா இருக்குங்க. ஏன்னா உறவுகள் அப்படிங்கிறது ஒரு விரிசலை உண்டாக்கியிருக்கும் உங்களுக்கு கடந்த காலங்கள்ல. அதுவும் கன்னிராசினியர்கள் அப்படிங்கிறது நொறுங்கி போயிருப்பாங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்ல உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஏங்க நட்பா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி அப்படின்னாலும் கூட அதில் ஒரு நிம்மதியான உறவுங்கிறது இருக்காது. 60 வயசானாலும் சரி, 20 வயசானாலும் சரி, 40 வயசானாலும் சரி, நீங்க எந்த ஏஜ்ல இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவும் இப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்கிறதோ அப்படி ஒரு அன்பு இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகிறது. அதே அன்பு, அந்த உறவை நம்மால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எந்த உறவும் நமக்கு நினைத்தது போல் இருந்தது கிடையாது. அந்த உறவு இடமிருந்து வலம் செல்லுமே தவிர நம்மளோட மனசுல அன்பு இருக்கான்னு சோதிப்பாங்களே தவிர அவங்களோட மனசுல நம்மளுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் இருக்கும். கன்னிராசினியர்களே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தரக்கூடிய வீடியோவை லைக் பண்ணுங்க. இதை உங்க கன்னிராசினியர்களுக்கும் சொல்லி இந்த உறவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைங்கள். நமக்கு முதல் பிரச்சனை, நிறைய கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் அன்பை கொடுத்து விட்டு அந்த அன்புக்காக ஏங்குறதுதான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப்ல எது, அந்த ஒரு அன்புக்காகவே ஏங்குறாங்க பாருங்க. அதுவும் வாழ்க்கை முழுதும் அவர்களுக்காகவே தியாகம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் முக்கியமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த வாழ்க்கை நமக்கு சரியாகிவிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே 50 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஏங்க, ஒரு 12 வருஷம் நீங்க ஒருத்தவங்களோட நட்புல இருக்கீங்களா, உறவுகள் இருக்கீங்கன்னா அந்த உறவுகள் கூட உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னா அந்த 12 வருட வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? வலியும் வேதனையும் தான் மிஞ்சும்.
நம்மளுக்கு அன்பை எதிர்பார்க்கிறோம், அன்பை குடிக்கிறோம். ஆனா ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் அசிங்கமும் தான் கிடைக்கிறது. கன்னிராசிக்காரங்களோட மூன்றாம் வீடு செவ்வாய். கன்னிராசிக்காரர்கள் அதிகமாக பாதிப்படைவது ஒரு பெண்ணால் மட்டும்தான். இது கன்னிராசினியர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. கன்னிராசிக்காரங்களோட இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஆசை இருக்குங்க, தப்பே கிடையாது. மனிதனாக பிறந்தால் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். கன்னிராசிக்காரங்க மட்டும் என்ன விதி விலக்கா? அந்த ஆசையில் எப்பொழுதுமே ஏமாற்றம் இருந்தால் என்ன செய்ய முடியும்? எதையும் தவிர்த்து கொண்டே தவிர்த்து கொண்டே வரலாம், நம்ம தவிர்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு வாழ்க்கையில் இந்த உறவு நமக்கு ஒரு பாலமாக இருந்தால் சந்தோஷம். அந்த பாலமா இல்லாம நம்மளுக்கு வேதனையா இருந்தா இவ்வளவு வருஷமா இருக்கும். நிறைய கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேர் அவமானத்தை சந்திக்கிறார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு போர் வீரன் மாதிரி போராடிக்கிட்டே இருக்காங்க. இந்த அவமானத்தை சரி பண்ணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணும், இந்த உறவுகளை காப்பாற்றணும், நம்ம மனசுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மறந்து அத்தனை விஷயங்களையும் வெளியில சொல்லாம அவங்க என்ன தெரியுமா அப்படி எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? தன்னுடைய கவலைகளை ஒருவர் கவலைகளை சொல்லும் போது அவருடைய ஷோல்டர்ல அப்படி சாஞ்சு தன்னுடைய வேதனையை சொல்லணும் தான் நினைக்கிறாங்க. அப்படி அந்த ஷோல்டர்ல படுக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. இன்னமும் ஒரு கன்னிராசினியர்கள் கூட அப்படி நடந்ததே கிடையாது. நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னு முதல் காரணம் சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய கன்னிராசினியர்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். யாரான ஒருத்தங்க நமக்காக இருக்காங்கன்னு ஏங்கி ஏங்கி வீணா போறது. இன்னொரு விஷயம், மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கூட பழகிறது. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு வெள்ளை யார்ட்டையும் சொல்ல முடியாமையே தனிமையிலேயே வாழ்ந்துடுறது. ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தப்பான முடிவு எடுக்கிறதற்கு பின்னால் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், உறவு, ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த பணம் அப்படிங்கிறது என்னைக்குமே கன்னிராசினியர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா கன்னிராசினியர்களுக்கு உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உறவுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். நம்மளுடைய சொல்லை கேட்பதற்கும் ஆள் இல்லை, அவர்கள் இதை சொல் என்று அன்பாக பேசவும் ஆள் இல்லை. அன்புக்கு ஏங்குறோம் கன்னிராசினியர்களே. நமக்கு ஒரு நல்ல காரணம் என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்னன்னு கூட கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன வாழறோம், என்ன ட்ரெஸ் போடுறோம், எதுக்காக இருக்கோன்னு தெரியாம நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சி கூட ஒரே நேரத்துல கன்னிராசினியர்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறது சொல்லலாம்.
அதுவும் எந்த அளவுக்கு சாதகமா இருக்குன்னா, நம்ம யாருக்கிட்ட க்ளோஸா போய் பேசினாலும் பிரச்சனை வந்துட்டு இருந்தது இல்ல, அது சரியாகும். நம்ம யார்ட்டையாலும் ஒருத்தங்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசினா சிக்கல் வந்ததுல அதுவும் சரியாகும். இவங்க தான் நமக்கு வாழ்க்கையில பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலான்னு போனா அதுல ஒரு பிரச்சனை வந்ததுல அந்த பிரச்சனையும் சரியாகும். வாழ்க்கையில் எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் அது சரியாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இதை செக் பண்ணி பாருங்க. நீங்க எந்த விஷயத்திலையுமே சரி சந்தோஷமா முழு திருப்தியா இருந்ததா சரித்திரமே கிடையாது. அது லவ்வா இருக்கட்டும், மேரேஜ் லைஃபா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், சந்தோஷங்கிறது எதுலேயுமே 100% கிடையவே கிடையாது. வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்ததா கிடையவே கிடையாதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதும் கிடையாதுங்க. உங்களுக்கு எதிரில் இருப்பவர்களுக்காகவே வாழ்கிறீர்கள். அவர்கள் சந்தோஷத்துக்காகவே நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா தனி மரமாக தனி ஒரு சிலையாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைச்சாலும் சரி கன்னிராசினியர்களே, உங்கள் வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்கள். உங்களுக்காக வாழவே முடியாத காரணம் என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு விஷயம்தான். தைரியமா எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டீங்க. சரி, தைரியமா ஒரு முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு ஹெல்த் படுத்தும். சரி, ரிஸ்க் எடுத்து அப்படியே ரெண்டாவது முடிவு ரெண்டாவது தடவை சரி பண்ணலான்னு பார்த்தா தம்பியோ அம்மா அப்பாவோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ யாரோ ஒருத்தங்க உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களை மாத்திப்பாங்க. வேற இந்த மாதிரி உங்களை ஏமாத்துறது யாருன்னு நினைக்கிறீங்கன்னா உங்க சுத்தி உள்ளவங்க தான். உங்க சுத்தி உள்ள உறவுகள் உங்களை ஒரு நேரத்தில் விதறிவிட்டு போனவர்கள். அவங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப நம்மள்கிட்ட க்ளோஸா வந்து நம்ம கிட்ட நண்பர்களாகி நம்மளுக்கு வலியும் வேதனையும் அதிகமாக ஏற்படுத்தி நம்மளை அழாத குறையாக உட்கார வச்சு அன்பு கிடையாதுன்னு புரிய வச்சு நம்ம வாழ்க்கையில தவறு நடக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் நேரத்தில் அவங்க என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை விட்டு வெளில போயிடுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போறோம் பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் எவ்வளவு ஒரு கேவலமான வாழ்க்கையை கன்னிராசிக்காரங்க வாழ்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆப்போசிட்ல உள்ளவங்க தவறு செய்யறாங்கன்னு தெரிஞ்சும் அன்புக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டா பண்ண வேண்டியிருக்கு. காரணம் என்ன? அன்புதான். தவறு செய்பவர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அன்பானவர்களாக இருந்தாலும் சரி உங்களுக்காக இனிமே வாழுங்க. அதே கன்னிராசிக்காரங்க தப்பு செய்யறாங்க தப்பு செய்யறாங்கன்னு சொல்றாங்கல்ல, கன்னிராசிக்காரங்க ஏன் தப்பு செய்யறாங்க?
எதிரில் உள்ளவர்கள் தப்பு செய்ய தூண்டுகிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சரியா இருந்தா கன்னிராசிக்காரங்க ஏன் தப்பு செய்ய போறாங்க? கன்னிராசிக்காரருக்கு ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு புது பிரச்சனையா இருக்கும். வாழ்க்கையில் யாராவது ஒரு புது பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னா அங்க கன்னிராசிக்காரன் ஃபர்ஸ்ட் இருப்பான். இந்த கன்னிராசிக்காரங்கள் நோய்களும் அதிகமாக சந்திக்கிறார்கள். புதுசு புதுசா பிரச்சனை, நோய், மன அழுத்தம், மனவலி, சொல்ல முடியாத கஷ்டங்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த 2025 கண்டிப்பா சூப்பரா இருக்க போதுங்க. அதற்கு ஒரு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகிறது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம், போக போக பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு உறவாக கூட மாறலாம். இதுக்கப்புறம் நீங்க சொல்லலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு, சார் எனக்கு அடி வாங்குறது இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது சார், அந்த அளவுக்கு அடி வாங்கிட்டேன் சார், என் வாழ்க்கை அந்த லெவலுக்கு சுச்சுவேஷனுக்கு போயிருச்சு சார், நான் வாழ்க்கையில இந்த அளவுக்கு மோசமான கட்டத்தை அனுபவித்ததே கிடையாது, இதுக்கு மேலே ஒரு உறவு எனக்கு வரணுமா அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரங்க கேட்குறாங்க. உறவுகள் அப்படிங்கிறதும் சரி, சொல்லிக்க முடியாத பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் சரி, மனசளவுற ரணம் அப்படின்னு இருக்கு பாருங்க, நைஸா உங்களுக்கு ஊசி குத்தினா மாதிரி செய்வாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கன்னிராசினியர்களே, ராகு கேது பயிற்சி முதல் முறையாக 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்லது செய்ய போறார். அடுத்த 18 மாசமும் ராகு கேது ரொம்ப சூப்பரா இருக்க போறார். ஏன்னா கேது 12ல ஞானக்காரகன் இருக்கார். இந்த 12ஆம் இடத்தில் வரும்போது 6ஆம் இடம் ராகு நிறைய யோகத்தை ஏற்படுத்துவார். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி 10ல குரு வரார், பதவிகளில் நல்ல சுகங்கள் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் சனி பகவான் வரார். உங்க வாழ்க்கையில இதுதான் ஒரு ஆனந்த பூங்காற்று ஏற்படுத்தக்கூடிய அன்பான பரிசு தரக்கூடிய நல்ல நேரம். நீங்க இப்ப இத தெரிஞ்சுக்கல அப்படின்னா பின்னாடி தெரிஞ்சுக்கவே முடியாது. இதை உங்களுக்கு சொன்ன பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா யார் எப்படிங்கிறது இல்லாம நம்ம வாழ்க்கை நமக்குன்னு வாழணுங்க. கண்டிப்பா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பரிசை கொடுக்க போறாங்க, அதை பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட்டா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்குது, நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷமான பீரியட் கிடைக்குதுன்னா அதை எடுத்துக்கிட்டு நம்ம தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும் லைஃப்ல. நம்மளுக்கு லைஃப்ல நிறைய பேர் கேட்குற ஒரே கொஸ்டின், எப்ப எனக்கு எப்ப நல்ல நேரம் வரணும்? உங்களுக்கான நல்ல நேரம் வந்து விட்டது, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல லிஃப்ட் மாதிரிங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொள்ளுங்கள். எப்படியாவது உங்க வாழ்க்கையில குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பார். கண்டிப்பா இந்த வாழ்க்கையில் இந்த நேரம் உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பலப்படுத்த போகிறது. தொழில், வேலைவாய்ப்பு, திருமணம், வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் என்ன தசாபுத்தி இருந்தாலும் இந்த உறவு உங்களுக்கு மேன்மையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்னு சொல்லாங்க. நன்றி, வணக்கம்.